Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அளவு blouse வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வந்து நம்ம இதுல பிளவுஸ்ல வந்து போடுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே வந்து பிளவுஸை வச்சு அளவு வந்து போட்டுருவோம். ஆனா இந்த தடவை அளவு பிளவுஸ்ல எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து போட போறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். நான் வந்து ரெண்டு blouse பீட் வந்து எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் பீட்டு தான். இப்ப இதை வந்து நம்ம விரிச்சு போட்டுக்கலாம். இந்த பிரிண்ட் வர பக்கம் எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்லீவ்ல தான் நான் வந்து விடுறது. ஏன்னா நம்ம ஸ்லீவ்ல விடுறப்ப நமக்கு அது கரெக்டா இருக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி எப்ப பார்த்தா எப்பயுமே கரப்பீஸ் தான் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த சைட்ல நம்ம கை கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்லீவுக்கு ஜாயின் போடுற இதே வந்து இருக்காது. சின்ன பிளவுஸா இருந்தாலும் சரி, பெரிய பிளவுஸா இருந்தாலும் சரி, நீங்க கைக்கு கரை பீஸ் பக்கம் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாயின் பண்ற மாதிரியே வந்து இருக்காது. ஓகே, இப்ப நம்ம ஸ்லீவ் வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாம். இதை நான் அப்படியே வந்து ரெண்டா ஃபோல்டு பண்ணி போட்டேன். ஸ்கேல் வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம கீழே மார்க் பண்றதுக்காக மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு இன்ச் அளவுல வந்து விட்டுருக்கிறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டேப் வந்து நம்ம யூஸ் பண்ணி தான் கட் பண்ண போறோம். இந்த கையோட நீளம் வந்து ரெடி அளவு தான் அளக்குறேன். சரியா வந்து 6 இன்ச் வந்து இருக்குது கையோட நீளம். நம்ம இந்த இடத்துல 6 இன்ச் வந்து வச்சிடறோம். ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவா தையலுக்காக நம்ம வந்து விட்டுறோம். ஓகேவா? blouse அளவு பிளவுஸை வச்சு கட் பண்ற மெத்தடு அப்படிங்கிறது வந்து வேற, நம்ம அளவு எடுத்து கட் பண்றது அப்படிங்கிற மெத்தட் வந்து வேற. ஓகேங்களா? இப்ப இதுல வந்து 4.5 இன்ச் வந்து வருது. அந்த 4.5 இன்ச்சை நான் அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவா 2 இன்ச்சஸ் வந்து நான் விட்டுறேன். இந்த ஆம்கோல் ரவுண்ட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 7 இன்ச் வருது. நம்ம இங்க மேல இருந்து ஒரு 3 இன்ச் வந்து இறக்கிடுறோம். அப்புறம் இந்த சைட்ல 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுறோம். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரிதான் வந்து வரும். இதுதான் வந்து அந்த 7 இன்ச்சோட மார்க்கு. நம்ம இங்கிருந்து இப்படி ஒரு வளைவு கொடுத்து கட் பண்ணிக்க போறோம், அவ்வளவுதான். இல்ல நீங்க இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதை வச்சும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பாருங்க, சேம் வந்து ஒரே மாதிரிதான் வந்து இருக்குது. அந்த கர்வ் கொடுத்ததுக்கிறது இந்த கரெக்டா இந்த இடத்துல வந்து அப்படி வச்சுட்டு, ஓகேங்களா? நான் வரைஞ்சதும் இதுவுமே வந்து அந்த கர்வ் கொடுத்ததுமே ஒன்னாதான் இருக்கு. இப்ப இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இதுல வந்து இந்த சைட்ல ஒருவேளை உங்களுக்கு இந்த அளவே தான் வேணும் அப்படின்னாலும் நீங்க இதே அளவுல வந்து வச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 இன்ச் ரெடி அளவு வருது. நமக்கும் வந்து இது 4 இன்ச் வரும், கொஞ்சம் கம்மியா கூட வரும், 3.5 கூட வரும். ஏன்னா நம்ம தான் வந்து அரை இன்ச் இதுல கொடுத்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
இப்ப கட் பண்ணியாச்சு. சைடு கட் பண்ணிட்டேன். இது வந்து சின்ன கட் கொடுத்துட்றேன். அடுத்து இந்த இடத்துல கொடுத்துட்றேன். இதுல ஆம்கோல் வளைவு வந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் வந்து சொல்றேன். இது இந்த இடத்துல வந்து முடியுது. இதுல இருந்து எக்ஸ்ட்ராவா ஒரு நான் வந்து அப்படியே கையே வந்து டிராயிங் பண்ணி நான் வந்து கட் பண்ணிப்பேன். உங்களுக்கு வந்து கரெக்டா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிளேஸ்ல இருந்து இப்படி ஒரு 1 இன்ச் தள்ளி நம்ம இப்படி ஒரு மார்க் கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்ப இதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளவுதான். இப்ப திருப்பியும் இது பழையபடி இப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பாருங்க எவ்வளவு அழகா வந்து அந்த கர்வ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு சரியா வந்து எடுக்க வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து பேக் பார்ட் வந்து போட போறோம். பேக் பார்ட் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்கு விட்டுறலாம். ஓகேவா? அடுத்து பிளவுஸோட உயரம் எவ்வளவு வருது அப்படிங்கறத அளந்துடலாம். எல்லாத்துலயும் ரெடி அளவு மட்டும் அளந்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா வந்து நம்ம விட்டுக்கலாம். சரியா அந்த blouse வந்து 12 இன்ச் வந்து வருது. சேம் அதே 12 இன்ச் வந்து நான் வந்து வச்சிடுறேன் எக்ஸ்ட்ரா தையலுக்கு. ஓகே, 12 இன்ச் பிளஸ் அதோட எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு மார்க் பண்ணிட்டு இதோட பேக் உயரம் வந்து எடுக்கணும். பேக் பார்ட்டோட உயரம் வந்து பாக்குறதுக்கு இந்த மாதிரி சைடு ரெண்டையும் ஒன்னா வச்சுட்டு இதோட சென்டர் மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த இடத்துலயும் இப்படி ஒன்னா வச்சு இதோட சென்டர் மார்க் பண்ணிடுறோம். இது அதோட சென்டர் 5.5 இன்ச். சரியா ரெடி அளவு தான் எடுத்திருக்கிறேன், 5.5 இன்ச்சு. அதே மாதிரி கழுத்தோட அகலம் எடுத்துக்கிறோம். இப்ப இப்படி வைக்கிறப்ப இந்த சென்டர்ல இருந்து கரெக்டா இப்படி வச்சோம் அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து இந்த பாருங்க 2.5 இன்ச் வந்து வருது. ஓகே, இந்த கோட்டுக்கு நேரா இப்படி வந்து வைக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா 2.5 இன்ச் வந்து வருது. அந்த 2.5 இன்ச்சை நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிடுறேன்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 2 இன்ச்சு தான். அப்புறம் தையலுக்கு கொஞ்சமா விட்டுட்டு 2 இன்ச்சு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு இது. ஓகேவா? இப்ப நம்ம 5.5 இன்ச் இந்த இடத்துல ரெடி அளவு தான் எடுத்திருக்கோம். அதனால கொஞ்சம் மட்டும் இதை மேல வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அப்பதான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கரெக்டா வரும். இங்க தைச்சோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து வந்துரும். ஓகே, அடுத்து இந்த நான் வந்து ஒரு மெத்தட் சொல்லி இருக்கிறேன். இப்ப இங்க இருந்து நம்ம வந்து 12ன்னா இங்க 12 வருது. நம்ம வந்து 13 இன்ச் வந்து வைக்கணும். 13 இன்ச் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப இதுல இருந்து ஒரு இன்ச் தான் கம்மி ஆகுது. 13க்கு 7 இன்ச் வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து 7 இன்ச் இப்படி வச்சோம் அப்படின்னா இதோட ஆம்கோலோட லென்த் வந்து வந்துரும். அதாவது 13ல இருந்து 8 மைனஸ் பண்ணுவோம். இப்ப நம்ம வந்து 12ல இருந்து 7 கொண்டு வந்திருக்கிறோம். இதுல எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத செக் பண்ணிடலாம். ரெடி அளவுல இருந்து மேல இருந்து நல்லா உங்களுக்கு தெரியுற மாதிரி காட்டுறேன். இப்படி வைக்கிறோம் ரெடி அளவு. ஓகேங்களா? இந்த இடம் தான் வந்து கார்னர். ஏன்னா இதுதான் இங்க முடியுது, இதுதான் இங்க இருந்து வருது. இப்ப 5 இன்ச்சுக்கு வந்து வருது. இந்த 5 இன்ச்சுக்கு நேரு இப்படி வச்சோம் அப்படின்னா ஆம்கோல் வளைவு நமக்கு 2 இன்ச் இருக்குது. இது ரொம்பவே அதிகமா தான் இருக்குது. இங்க மேல இருந்து இங்க வந்தோம் அப்படின்னா சரியா 5 இன்ச் கரெக்டா தான் வருது. இந்த சைட்ல நான் இதை வந்து மார்க் பண்ணிடுறேன். ஆனா 2 இன்ச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அடுத்து நம்ம இந்த பிளவுஸோட சைடுலாம் வந்து எவ்வளவு வருது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். 9 இன்ச் அப்படின்னா 36 சைஸ் பிளவுஸ் ஓகேங்களா? இங்கிருந்து 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சஸ் வந்து நான் விட்டுறேன். அது வந்து நம்ம சைடு தையலுக்காக. இப்ப இதுல இருந்து பாதிய வந்து நம்ம எடுத்துடுறோம். 5ல பாதி 2.5. அதே மாதிரி இந்த சைட்ல 3.5ல பாதி 1.75. இப்ப இந்த இடத்த ஒரு வளைவு கொடுத்துடலாம். அவ்வளவுதான். அப்ப கண்டிப்பா இந்த இடத்துல ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து துணி இந்த ஜாயின் பண்றப்ப அந்த ஆம்கோல் சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டும் வந்து டிஃபரன்ஸ் வரும். ஏன்னா நம்ம தான் வந்து 2.5ல இருந்துதான் 1.5 வந்து 1 இன்ச் தான் கரெக்ட். இந்த பாடிக்கு 1 இன்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
இதை கட் பண்ணிடலாம். இப்ப இங்கிருந்து இப்படி நம்ம தைச்சதுக்கு அப்புறமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து வந்துரும் இந்த இடத்துக்கு. ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸி. அளவு பிளவுஸை வச்சு கட் பண்றதும் சரி, அளவு எடுத்து கட் பண்றதும் சரி, ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன் தான். அது கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து போதும். அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் பார்ட்டு கிராஸ் கட்டிங்ல தான் வந்து போட போறோம். ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்து வச்சுட்டு கிராஸ் வந்து கரெக்டா இந்த மாதிரி வந்து கிராஸ்ல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, கார்னரா வர மாதிரி. ஓ சாரி, நான் அப்படியே வந்து எப்பயும் போல மறந்துட்டு போட்டுட்டேன். இப்ப இதை வச்சுட்டு இதுல இருக்கிற மாதிரியே வந்து கட் பண்ணிக்கலாம். கரெக்டா இந்த லென்த்துக்கு தான் கட் பண்ணணும். நம்ம வந்து இதை விட கொஞ்சம் ஒரு வெளியே வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒரு பாயிண்ட் அளவு வெளியே போயிடும் இந்த இது, அதுக்காக தான். இப்ப இதை எடுத்துடலாம். இதுலயும் லைட்டா மட்டும் குறைஞ்சா போதும். ஏன்னா வந்து பேக் பார்ட்டே 1 இன்ச் தான் கொடுத்துருக்குறோம். அதுல நம்ம வந்து அதிகமா வந்து குடைய தேவையில்லை. ஏன்னா இவங்க லீனா தான் இருக்காங்க, அதனாலதான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதோட முன் உயரம் வந்து எவ்வளவு வருது அப்படிங்கிறத பாத்திரலாம். ரெடி அளவு இந்த மாதிரி வச்சுட்டு 5 இன்ச்சு தான் இதோட முன் கழுத்து உயரம். ரெடி அளவு 5 இன்ச்சு. ஓகேங்களா? இதுதான் இதோட மார்க். இது வந்து பேக் பார்ட்டோடது. இது நான் முதல்ல தெரியாம வரைஞ்சது. ஓகே, ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கலாம் இப்படி வச்சுட்டு பார்த்துட்டு. அப்புறம் வந்து இந்த இதுல இருந்து நம்ம பாதி வந்து கம்மி பண்ணிடணும். ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணிக்கிட்டோம்னா சரியா இருக்கும். ஏன்னா இது பேக் பார்ட்டோட லைனு, இது வந்து ஃப்ரண்ட் பார்ட். அப்பதான் நமக்கு ஷோல்டர் வந்து ஃபால் ஆகாம இருக்கும். அடுத்து இதோட முன் உயரம் வந்து எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தலாம்.
ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அப்படியே வந்து வச்சுக்கோங்க. 11 இன்ச் வருது. ஆனா நம்ம தாராளமா வந்து 12 இன்ச் வைக்கலாம். ஏன்னா பேக் பார்ட்டுக்கு வந்து நம்ம 12 இன்ச் வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதனால இதுவுமே வந்து இந்த கஸ்டமருக்கு கொஞ்சம் மேலாலதான் இருக்கு முன் உயரம். இப்ப இப்படி ஒரு பாக்ஸ் ஷேப் போட்டாச்சு. இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து விட்டுருங்க. இந்த சைடு ஒரு 2 இன்ச்சுக்கு விட்டுருங்க. இப்ப இதை இப்படியே நம்ம ஒரு கர்வ் மாதிரி கொடுத்து இப்படி வரைஞ்சிடலாம். அவ்வளவுதான். இதை கட் பண்ணிடலாம். இப்ப நீங்க டாட்ஸ் மார்க் பண்ணும்போதும் இதோட சென்டர் வந்து இதுதான். இந்த சென்டரை பேஸ் பண்ணி இந்த சைடும் இந்த சைடும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாவே டாட் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டாட் கரெக்டா வந்துரும். ஓகே, இது கட் பண்ணியாச்சு. ஒரு வி மாதிரி வந்து கட் பண்ணிட்டேன். லைட்டா மட்டும் இதை பெண்ட் பண்ணிக்கிறேன். இப்பதான் நெக் ஷேப்புக்கு நமக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்து நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாம். இப்ப அந்த சைட்ல இருந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு ஒரு 1 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்டெண்ட் பண்றப்ப அது வந்து நம்ம டாட் கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து சரியா போயிடும். நார்மலா எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா 2.5 2.5 இன்ச்சுக்கு பட்டி வச்சாலே சரியா போயிடும். அதுல 3 இன்ச் இருக்கு. கீழே வந்து மடிக்கிறதுக்கு 1/4 இன்ச் விட்டுறேன். அப்புறம் வந்து இன்சைட் 3 இன்ச்சு, மொத்தமா நீங்க 3.5 இன்ச் மார்க் பண்ணீங்கன்னா கீழே 1/2 இன்ச் மேல 1/2 இன்ச் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி இருக்கிறத இப்படி வந்து 2.5 இன்ச்சுக்கு வந்து பட்டி வந்து வந்துடும். இருக்கிறதுலயே அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பட்டி. ஸ்டார்டிங் பட்டியோட சைஸ் வந்து 2.5 இன்ச் வந்து வரும். ரெண்டு சைடு ஒரே சைடு தான், ஒரு பக்கம் மட்டும் நான் கட் கொடுத்துட்றேன். அடுத்து இது கொக்கி பீஸ் 3 பீஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம் இந்த போர்ஷனை. அப்புறம் கிராஸ் பீஸ் இருக்கு, இது ரெண்டும் எடுத்தாச்சு. கிராஸ் பீஸ் வந்து எடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சுது. அது வந்து இந்த ஷேப்குள்ளாரியே எடுத்துடலாம்.
உங்களுக்கு சரியா வரலன்னா ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒவ்வொன்றுலயும் ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கு. நமக்கு மொத்தம் 6 பீஸ் வரும். 6 பீஸே வந்து போதுமானதா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியா இந்த மீதி துணியெல்லாம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து கட்டிங்கை முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு எதுக்காக தேவைப்பட்டது அப்படின்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அளவு பிளவுஸை யூஸ் பண்ணாம டேப்பை மட்டும் வச்சு blouse measurement எடுத்து ஸ்டிச் கட் பண்றது எப்படி அப்படின்னு வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கேன். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து இதை கேட்டிருக்காங்க. அது அந்த மாதிரி ஒரு தடவை சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி. ஓகேங்களா? ஓகே, இப்போ எல்லாம் கட் பண்ணியாச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.